நேற்று என்ன எழுத்துக்கள் பார்த்தோம்? மெய் எழுத்துக்கள். இன்னொரு முறை நம்ம மெய் எழுத்துக்களை சொல்லலாம். இக், இங், இச், இஞ்ச், it, இன், இத், இந்த், இப், இம், இ, இர், இல், இவ், இழ், இல், இட், இன். மொத்தம் பதினெட்டு எழுத்துக்கள். என்னதான் நம்ம மெய்யெழுத்துக்களை படித்தாலும் ஒரு சில பேருக்கு இந்த மெய்யெழுத்துக்கள் வரிசை மறந்து போகுது. அதனால் இந்த மெய்யெழுத்துக்கு ஒரு பாடல் ஒன்று பாடிக்கலாம் நம்ம. எல்லாரும் என்னுடன் சேர்ந்து பாடுறீங்களா? வாங்க, என்னுடன் சேர்ந்து பாடுங்க. லா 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 லா. புள்ளி வச்சு கோலமிட்டால் வாசலுக்கு அழகு, புள்ளி வச்ச எழுத்துக்களோ வார்த்தைக்கு அழகு. சொல்லி சொல்லி படிப்பது தான் படிப்புக்கு அழகு, சொல்லாமலே படிப்பது தான் பிள்ளைக்கு அழகு. இக்கு இங்கு இச்சு இஞ்சி இட்டு, இன்னி இத்து இந்தி இப்பு இம்மு, ஈ இரு இல்லு இவ்வு இள்ளு, இல்லு இற்று இன்னு. பத்தும் எட்டும் பதினெட்டு, மெய்யெழுத்தும் பதினெட்டு. மெய்யெழுத்தை சொல்லுவோம், தமிழை கற்று வெல்லுவோம். இதே மாதிரி நீங்களும் இந்த பாடலை திரும்ப திரும்ப வீட்டில் பாடி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு மெய்யெழுத்துக்கள் வரிசையாக ஞாபகம் இருக்கும். நான் பாடுற மாதிரியே பாடி பாருங்கள்.